அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும் அக்கா.
லதாவும்.
இன்னைக்கு என்ன செம்ம டேஸ்ட்ல ஒரு ரெசிபி செய்ய போறீங்க போல.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதே சமயம் அட்டகாசமான சுவையில் vavvalmeentawafry தான் செய்ய போகிறோம். மீன் வறுக்கும்போது மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு இப்போ பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இப்போது 1/2 கிலோ வவ்வால் மீனுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்துலேருந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். அது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த சைஸ் புளி, இதை வந்து கரைச்சி நல்லா எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி, அதையும் இதை சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியிலேயே இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக இதில் போட்டிருக்கிற 2 இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவரும் எண்ணெயும். இதை சேர்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மசாலா உதிராது. இப்போ இதை பிசைஞ்சிக்கலாம்.
அக்கா தண்ணி வேணான்னு நினைக்கிறேன், இதுவே கரெக்டாக இருக்கு.
ஆமாம், இதே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபிஷ்ஷில் ஊற ஊற நல்லா இழுத்துடுங்க இந்த காரத்தையும் உப்பையும். போதும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து ஃபிஷ்ஷுக்கு தடவி ஊற வச்சிடலாம்.
அக்கா இப்போ இதை பூசுகிறோம் இல்லையா, மினிமம் எவ்வளோ நேரம் ஊறணும்?
ஆமாம், 1 மணி நேரம் அட்லீஸ்ட் ஊறணுங்க. ஃபிஷ்ஷு வந்து எவ்வளோ எவ்வளோ ஊறுதோ அந்த அளவு டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆனால் இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் இல்லையா?
ஆமாம், ஃபிஷ்ஷு வந்து எப்போவுமே இன்றைக்கி செய்கிறது நாளைக்கு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அது ஃப்ரையாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஊறுதோ அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போ உடனே போட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதனால 1 மணி நேரம் அட்லீஸ்ட் ஊறணும். எனக்கு இந்த 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊறுறதுலலாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ஆமாம், நல்லா உள்ள நல்லா மசாலா இறங்குனா தான் ஃபிஷ் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
அந்த வாசனையும் உங்களுக்கு அடிச்சிடும் பாருங்கள்.
பாருங்கள், மசாலா எல்லாம் பூசியாச்சு. இது வந்து 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். 1 மணி நேரம் ஊறி இருக்குங்க ஃபிஷ். இப்போது இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு தவாவை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அம்மு கொஞ்சம் கருவேப்பிலையை போடு. கொஞ்சம் கருவேப்பிலை கீழே போட்டுக்கலாங்க. இது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும் ஃபிஷ்ஷுக்கு. இன்னும் கூட கொஞ்சம் போடலாம்.
இது என்ன சைடில் நிற்குது.
இன்னும் கூட நிறைய போட்டுக்கலாம். நான் வந்து 4 பீஸ் தான் போட்டிருக்கேன், ஃப்ரீயாக வேகட்டும் அப்படின்னு. மசாலா மீதி இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒட்டி வந்துடும் நமக்கு. அதை வந்து மறுபடியும் பூசிக்கலாம் இப்படி. அதனால
அக்கா மேலே கூட கறிவேப்பிலை போட்டால்
மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வவா ஃபிஷ் ஆக்சுவலாக வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் ஃபிஷ்ஷு ஃப்ரை ஃபிஷ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கூட இதே மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம வெறும் மசாலா மாத்திரம்தான் கோட்டிங் கொடுத்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். அடுத்து அதுக்கு ஒரு இன்னொரு கோட்டிங் ஒன்று கொடுக்கலாம். அது மாதிரி அடுத்து பண்ணி பார்க்கலாம். இது முதல்ல இதை எடுத்துடலாம். நம்ம மீனுக்கு மேல் கோட்டிங் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு, இந்த மேல் மாவுக்காக மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இதை போட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் கோதுமை மாவு இல்லையா?
இருக்கும். நமக்கு ஃபிஷ்ஷை பொறுத்து நம்ம மாவு வந்து அதிகப்படுத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது மாதிரி கோட் பண்ணிவிட்டு பேனில் போட்டுடலாம். இதையும் மீடியம் ஃப்ளேமில் வெட்டி பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்யும்போது மசாலா அந்த அளவுக்கு உதிராது, இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, அருமையான vavvalmeentawafry ready ஆகிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி,
வணக்கம்.